உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. கவனத்துடன் கேட்டு உங்கள் நன்மைகளை நீங்கள் தாராளமாக பெறலாம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார்? அன்னையின் மீது அளவில்லாத அன்பை உடையவர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர், ஞாபக சக்தியை அளவில்லாத பெற்றவர், அன்பிற்கு அடங்கியவர்கள், ஆணவத்தை மிதிப்பவர். அப்படிப்பட்ட கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். தனாதிபதி சூரியன் சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் விலகும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தது போல் இருக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கலாம். பாதியிலே நின்ற காரியங்கள் தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். வழக்குகளில் திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் பொழுது கவனம் தேவை. தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் வக்கரமாய் இருந்தாலும் சுக்கிரன் பாக்கிய ஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதா இது யோக காலம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலும் அதிகமாய் உழைக்க வேண்டியது இருக்கும். சரக்குகளை அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது நல்லது. குடும்பாதிபதி சூரியன் அவருடைய ஸ்தானத்திற்கு சமசப்தமான ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவர் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை தரும். பெரியோர்களுடைய ஆலோசனை பெறுவது சிறந்த ஒரு மனப்பான்மையை கொடுக்கும். மனதிலே திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போது மின் சாதனங்கள் இயங்கும் போது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே எதிர்கால எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலும் எல்லா காரியங்களும் நல்லபடியாய் நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். வாகனங்களை ஓட்டும் பொழுது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவுகள் ஏற்படும். அடுத்தவர்கள் எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகும். அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம், கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். மேலிடத்தில் கருத்துகளுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர் ஆசிரியருக்கு ஆலோசனை கைகொடுக்கும். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற ஐந்து பெயர்ச்சிகள்: ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு புதன் இருமுறை இந்த மாதத்திலே பெயர்ச்சி அடைகின்றார். ஒரு முறை குருவின் வக்கர நிவர்த்தி, இன்னொரு முறை இந்த மாதத்திலே செவ்வாயின் வக்கர நிவர்த்தி கலந்து பொது பலனோடு சேர்ந்து உங்களுக்கு பலனளிக்கும். புனர்பூசம் நான்காம் பாதத்தை உடையவர்களுக்கு, கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து சிந்தனைகள் மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவியும் கிடைக்கும். திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். தெளிவான சிந்தனை இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே மனதிலே உற்சாகம் உண்டாகும். மன அமைதி ஏற்படும். வாழ்க்கை சிறப்படையும். திடீர் கோபம், டென்ஷன் ஏற்படலாம். கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பம் உண்டாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே நன்மை ஏற்படும். பணவரத்து இருக்கும். இழுபறியான காரியங்கள் சாதகமாய் முடியும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைய வேண்டியது இருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது தடுமாற்றம் ஏற்படலாம். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே, அதாவது பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? துர்க்கைக்கு அரளி பூ சாத்தி வணங்க துன்பங்கள் தீரும், மன கவலைகள் அகலும். அதட்டமான கிழமைகள் திங்கள் புதன். சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, நான்கு, ஏழு, ஒன்று, மூன்று, ஒன்பது ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. கூர்ந்து கேட்டு நீங்கள் நன்மையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.